நோன்பு அர்க்கானு அனுஸ்ரியாம் ருக்குண் இது இருந்தால் தான் அது நிலையாக இருக்கும் இந்த ருக்குனில் எது இல்லை என்றாலும் அது நிறைவேறாது இது இருந்தால் தான் நடக்கு இது இல்லை என்றால் நோன்பு நடக்காது அர்க்கானு அர்க்காணுஸ்ரியாம் நோன்புடைய முதல் என்ன முதல் நோன்புடைய ருக்குண் இது இருந்தால் நோன்பு அந்நீயம் என்ன நீயத் நீயத்தை மேற்கொள்ளுது

நோன்பிற்கு கடமை கட்டாயம் நோன்பு இரண்டு வகைப்படும் ஒன்று நோன்பு இன்னொன்று நோன்பு நோன்பிற்கு அந்த நோன்பு நிறைவேறாது கடமையான நோன்பிற்கு நீயா இல்லாமல் அந்த நோன்பு நிறைவேறாது கட்டாயமாக நோன்பிற்கு நீயத் அவசியம் ஒவ்வொரு நோன்பிற்கும் ரமதான் மாதத்தில் இருக்கக்கூடிய முப்பது நோன்புகளில் ஒவ்வொரு நோன்பிற்கும் நீயத் அவசியமா நீயத்து இல்லாமல் ஜும்ஹூர் விளமா ஒட்டுமொத்த விளமாக்களுடைய கூட்டம் சொல்லுகிறது இத்திஃபா ஒன்று சேர்ந்து ஒவ்வொரு நோன்பிற்கும் நீயத்து இல்லாமல் அவர் நோன்பை தொடர்ந்தால் அந்த நோன்பு அவருக்கு நிறைவேறாது மாலிகியா மாலிக் ரஹ்மகுல்லா அவருடைய வழியை பின்பற்றுபவர்கள் மட்டும் இதிலிருந்து விதிவிலக்கு முப்பது நாட்களுக்கும் ஒரு நியத்து மாலிகா மாளிகத்தில் அவர்களை தவிர இருக்கக்கூடிய அனைத்து வெள்ளமாக்களிடத்திலும் ஒவ்வொரு முப்பது நாளில் ஒவ்வொரு நாளுக்கும் நீயத் அவசியம் எப்படி ஃபஜுருடைய வத்துக்கு முன்னால் ஃபஜுருடைய வத்துக்கும் முன்னால் அவன் அடுத்த நாளுடைய நீயத்தை செய்திருக்க வேண்டும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் ஆதாரம் மல்லம் லம் யுபயித்து ஸியாம் கபல் அல் ஃபஜ்ர் ஃபலா ஸியாம் லஹு யார் ஒருவன் நியத் இல்லாமல் நோன்பை அடைகிறான் அவனுக்கு நோன்பு கிடையாது யாருடைய ஹதீஸ் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸ் எப்படி ஃபர்தான நோன்பிற்கு ஃபஜ்ருடைய வக்திற்கு முன்னால் நியத்தை மேற்கொண்டு மேற்கொள்வது கட்டாயம் அது இல்லாமல் நோன்பு கிடையாது நபிலான நோன்புக்கு நீயத் பஜருக்கு முன்னால் இருக்க வேண்டும் என்று அவசியம் கிடையாது என்ன ஆதாரம் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவிமார்கள் ஆயிஷா ரழியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறார்கள் தகல அலைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹுடைய தூதர் ஒருமுறை எங்களுடைய வீட்டுக்கு வந்தார்கள் தாதைய ஒரு நாள் ஃபகால சொன்னார்கள் ஹல் இன்தகும் ஷை ஏதாவது இருக்கிறதா காலை நேரம் ஹல் இன்தகும் ஷை ஏதாவது இருக்கிறதா என்ன இருக்கிறத கேட்கிறார்கள் தங்கம் இருக்கிறதா வெள்ளி இருக்கிறதா வைனூரையும் இருக்கிறதா மருகதம் இருக்கிறதா என்று என்ன கேட்டார் சாப்பாடு இந்த கும்சை ஐஸ்வர வந்து இயல்வாளர்கள் சொன்னார்கள் உல்லா யார் சுகாதா சுற்றா நல்ல ஒரு நாள் உங்களுடைய வீட்டில் கேட்டு பதில் இல்லாமல் இருக்குமா பதில் இல்லாமல் யாருடைய வீடாவது இருந்து இருக்கிறதா வாழ்நாளில் சன்மது ரசூல் அல்லாஹ ஹலி இந்த கும்ஷை இல்லா யா அசூல் அல்லா ஃப இம்னி இதன் சாஹி அப்படி என்றால் நான் உண்டு சுஷா அல்லவா அப்படி என்றால் நான் உண்டு இது எந்த நேரம் பகல் நேரம் இந்த வ நேரத்திலே கருத்து வேறுபாடு இருக்கிற எந்த நேரத்திலே நசீரான நொன்பை சொன்னால் நண்பாக கனவையால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட எல்லா விளமாக்களுடைய கருத்து என்னவென்றால் கபலசிவா சூரியன் நேரூட்சியில் வருவதற்கு முன்னால் எந்த நேரத்திலும் அவர் குடிக்காமல் காலையிலிருந்து குடிக்காமல் பசியாக இருந்தால் அவர் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நீயத்தை கொண்டு நோன்மை நிற்கலாம் இப்போது சூரியன் நடுவுச்சிக்கு வருவதற்கு முன்னால் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் காலையில் இருந்து பசியாக தாகத்தோடு இருந்தால் அவர் நோன்பை தொடரலாம் இது என்ன நோம்புக்கு நீயர் அவசியம் நீயத்தை வாயால் மொழிவதால் மனதால் சொல்லுவதா வாயால் எப்படி மொழிவது நவை தூ சோமதி பரவீர மதாட அது போன்ற இதுவெல்லாம் இதுவெல்லாம் ஆதாரமில்லாத இல்லாத செயல்பாடுகள் எல்லா உலமாக்கண்டத்தில் தனிப்பட்ட கருத்து அல்ல எல்லா உலமாக்களுடைய ஒட்டுமொத்த கூட்டமும் சொல்லுகிறது நீ அவை வாயால் மொழிதல் பிதா மார்க்கத்தில் புதுமையை ஏற்படுத்துதல் நீயா உள்ளம் சம்பந்தப்பட்டது எண்ணம் உள்ளம் சம்பந்தப்பட்டது உள்ளத்திலிருந்து அதை மொழிவதுதான் கடமையா எல்லாம்களிலும் தொழுகைகள் பார்த்தால் நிற்பா தப்பீரை கட்டுவார் தொழுகிறேன் இமாமை முன்னோக்கி கிபிலாவை முன்னோக்கி இரண்டு ரக்காத்துகள் சரியா வராது அது மறுபடியும் தொழுகிறேன் இமாமை முன்னோக்கி இரண்டு ரக்காத்துகள் கிபிலாவை முன்னோக்கி வராது மறுபடியும் இப்படி அவருக்கு பரு தொழுகை முடிந்துவிடும் அளவுக்கு நீயத்தை மேற்கொண்டு கொண்டே இருப்பார் அதுவெல்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நீயா கிடையாது நீயா உள்ளம் சம்பந்தப்பட்டது நாளை நோன்முன் ஒரு நாளை கிரேன் மன அரச எண்ணினால் போதும் அதுதான் சுண்ணா அதுதான் குரான் சுண்ணாவுடைய வழிகாட்டல் நீயத்தை வாயால் முடிதல் வித மார்க்கத்தில் புதுமையை ஏற்படுத்துதல் இரண்டாவது அடிப்படை இரண்டாவது இருக்கம் இது இல்லையென்றால் உண்பு கிடையாது அது என்ன அதுதான் நோன்புடைய விளக்கம் சூரியன் உதயமாவதிலிருந்து சூரியன் மறையும் வரை எல்லா தடுத்த அனைத்து காரியங்களையும் விட்டு விலகி இருத்தல் இதையெல்லாம் எல்லாம் தடுத்து தடுத்திருக்கிறார் ரமதானுடைய காலை பொழுதுகள் சாப்பிடுவதை குடிப்பதை ரமதாருடைய நேரங்கள் சூரியன் உதயமாதிலிருந்து சூரியன் மறையும் வரை அல்லாஹ் தடுத்திருக்கிறார் மணியுமாரோட இணைவதை அல்லா தடுத்திருக்கிறார் இது போன்ற காரியங்களை விட்டு முற்றிலுமாக தடுத்திருத்தல் இதை மீறினால் முன்பு அவருக்கு கிடையாது அல்லாஹ் ரபுல்லால் அமைச்சிருகிறான் சொல்கிறான் வஷ்ஷரபு ஹத்தவை என அல குமுல் ஹைத்துல் அவையும் மினல் ஹைத்துல் அசுவன் அந்த சூரியன் உதயமாகக்கூடிய நேரம் கருப்பு நிறத்தின் நூலில் இருந்து வெள்ளை நிற நூல் வெளியாக கூடிய அந்த நேரம் வரை சாப்பிடுங்கள் குடிங்கள் என்று அல்லாஹ் பிறகு நோன்பை முழுமையாக்குங்கள் இரவு வரை பசித்திருங்கள் இரவு வரை மூன்றாவது பொதுவானது அவர் முஸ்லிமாக இருக்க வேண்டும் அறிவுள்ளவராக இருக்க வேண்டும் சக்தி மிக்கவராக அந்த நோன்பை நுற்பதற்கு சக்தி உள்ளவராக இருக்க வேண்டும் மறைவாக நோயாளியாக இருக்கக்கூடாது பயணத்தில் அவர் இருக்கக்கூடாது பயணத்தில் நோயாளியாக இல்லாத எல்லா முஸ்லிமான ஆண்கள் மீதும் நோன்பு கடமை அவர் யாராக இருக்க வேண்டும் முஸ்லீமாக இருக்க வேண்டும் சிந்தனை உள்ளவராக இருக்க வேண்டும் பாதிமானவராக வயதை அடைந்தவராக இருக்க வேண்டும் அந்த நோன்பை நோற்பதற்கு சக்தி உள்ளவராக இருக்க வேண்டும் நோன்பாளியாக அவர் பயணத்தில் இருக்கக்கூடாது நோயாளியாக இருக்கக்கூடாது பெண்ணாக இருந்தால் அந்த பயணம் நோயோடு ஹைத் நிஃபாஸ் அந்த அவர்களுடைய அந்த இரண்டு இரண்டு பருவங்கள் அந்த இரண்டு காலத்தை தவிர மற்ற காலத்தில் அவர்கள் இருந்தால் அவர்கள் மீது நோன்பு கடமை அந்த காலத்தில் இருந்தால் அவர்களுக்கு நோன்பு கடமை கிடையாது இந்த மூன்று இரண்டாவது காலையிலிருந்து இரவு வரை அந்த அந்த இஃப்தாருடைய நேரம் வரை பசித்திருத்தல் தாகத்தோடு இருத்தல் மணி மகனுடன் இணையாமல் இருத்தல் மூன்றாவது முஸ்லீமாக சிந்தனை உள்ளவராக தெளிவானவராக சக்தியுடையவராக நோயாளியாகவோ பயணத்தில் இல்லாமலோ ஹைதாகவோ நிஃபாஸுடைய பெண்களாகவோ இல்லாமல் இருந்தால் அவர்கள் மீது நோன்பு